Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு keerai vadai. கீரை பிடிக்காத குழந்தைங்க பெரியவங்க யாருக்காக இருந்தாலும் இந்த மாதிரி keerai vadai செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல ஒரு பவுலில் அரைக்கப்பளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு அரைக்கப்பளவுக்கு பட்டாணி பருப்பு. இந்த பருப்பு பார்த்திங்கன்னா மளிகை கடைகளில் கிடைக்கும். வடை பருப்புன்னு கேட்டால் கொடுப்பாங்க. பட்டாணி பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு மட்டுமே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அதிகபட்சம் மூணு மணி நேரம் ஊறினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த பருப்புலேருந்து தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். அடுத்து ரெண்டு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், ஒரு மூணு சின்ன பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. இப்போ இதை பருப்பில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. பொடியாய் நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சமாக, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடி பொடியாய் நறுக்கிய பசலைக்கீரை ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பசலைக்கீரை சேர்த்துருக்கேன். பசலைக்கீரை மட்டும் இல்லை, சிறுகீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை, முளைக்கீரைன்னு எந்த கீரை வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்க்கும்போது நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரையை நல்லா கழுவிட்டு தண்ணி எல்லாம் நல்லா உலர்ந்ததுக்கப்புறமா தான் நாம் பொடியாக நறுக்கி சேர்க்கணும். கீரை கழுவின தண்ணியோடையே அப்படியே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு நமக்கு தண்ணி ஆகிடும். அப்புறம் வடை செய்யும்போது நமக்கு வடை எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நாம் தண்ணி சுத்தமாக சேர்க்கவே இல்லை. ஆனால் எல்லாமே சேர்ந்து நல்லா பிசையும் போது நமக்கு வடை தட்டுற பதத்துக்கு இருக்குது. அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதலையே உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உப்பு அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. எல்லாமே சேர்ந்து கலந்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்து லேசாக பெசரி விட்டாலே போதும், நமக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி லேசாக வடையாக தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொழுக்கட்டை மாதிரி கொஞ்சம் சின்னதாக மெலிசாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து ஒரு பேனில் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க.
எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதும் நாம் தட்டி வச்ச வடைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கீரை வடையை எண்ணெயில் சேர்க்கும்போது எண்ணெய் ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்பவும் சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. எண்ணெய் அதிக சூடாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா வெளியில் உங்களுக்கு சட்டுன்னு நிறம் மாறி வந்துடும். கீரைன்றதுனால சட்டுன்னு கருகிடும், ஆனால் உள்ளே வேகாது. எண்ணெயோட சூடு குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வடையை சேர்த்ததும் வடை உங்களுக்கு சத சதன்னு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் நல்லா இருக்காது. அதே மாதிரி அடுப்பையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. வடையை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க. வடை நல்லா வெந்து இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் இப்போ நம்ம வடைகளை வெளியே எடுத்துடலாம். அடுத்து சின்ன சின்னதாக உருட்டி வச்ச வடைகளை சேர்த்துக்கலாம். இந்த வடைகளை சேர்த்து இப்போ இதையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. வடை வேகும்போது லேசாக எல்லா பக்கமும் திருப்பி விட்டு வேக விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடைகளும் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா செவந்து வந்துடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வடைகளையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கங்க. இந்த வடை பார்த்திங்கன்னா ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் மாதிரி சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.